Hats and Curd.
என் இனிய மாலை வணக்கங்கள். இந்த வளாகத்திற்கு ஒரு பனிரெண்டு பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வருகிறேன். பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக இதே போன்று கல்லூரி மாணவராக இந்த விழாவிற்கு வருகிறேன். இன்று மாவட்ட ஆட்சியராக வருவதற்கான வாய்ப்பை வழங்கிய மதுரை கம்பன் கழகத்திற்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பேசிகிட்டு இருக்கப்ப ஆரம்பத்தில் தலைவர் அவர்கள் வரவேற்புரையில் சொன்னார், கும்பன் வந்து மூன்றே மூன்று அந்த வரங்கள் கேட்பான். அந்த இது சொல்கிறப்ப ஒம்பியைத்தான் உன்னைத்தான் பிரியாமல் இருக்கணும். அது மாதிரி வந்து கம்பன் கழகத்தை இந்த மூன்று பேர் மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழை செ அனைவரும் அறியும் வண்ணம் உயர்த்தி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு கம்பனினுடைய கருத்துக்களை, பொக்கிசங்களை எடுத்துச் சொல்வதற்கு எப்படி இந்த தலைமுறை செயல்படுகிறதோ அதே போன்று அடுத்த தலைமுறையை ஆற்றுப்படுத்துவதற்கும் செயல்படுத்துவதற்கும் மிகுந்த அவசியமாக இது போன்ற விழாக்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரியது. ஏனென்றால் நாளைக்கு சமூகம் வந்து நன்றாக இருக்க வேண்டும் என்றால் துன்பம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதற்கு மிக முக்கிய காரணம் அடுத்த தலைமுறையை நீங்கள் உருவாக்க வேண்டும். நீங்கள் வந்து கம்பராமாயணத்தில் கைகேயினுடைய ஒரு புகழ்மிக்க ஸ்டேட்மெண்ட் இருக்கும். கூனி மந்திரை வந்து சொல்லுவா, துன்பம் வரப்போகுது உனக்கு, மிகப்பெரிய துன்பம் வரப்போகிறது. அவள் உறக்கத்தில் இருப்பாள். வந்து சொன்ன உடனே எனக்கு எப்படி துன்பம் வரும்? எனக்கு துன்பம் வருவதற்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா? எனக்கு துன்பம் வருவதற்கான வாய்ப்பே இல்லையே, எப்படி எனக்கு துன்பம் வரும்? பராவரும் புதல்வரை பயத்த யாவரும் உறாவரும் துயரை விட்டு உறுதி காண்பரால் விராவரும் புவிக்கெல்லாம் வேதமே அன்ன ராமனை பயத்த ஏற்கு இடருண்டோ? எப்படி துன்பம் வரும்? வணங்கத்தக்க பிள்ளைகளை, அறிவார்ந்த பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு எதிர்காலத்தில் துன்பம் என்பது இருக்காது. எனவே நாளைய சமூகம் துன்பம் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
அங்கு அறிஞர்கள் உருவாக வேண்டும். இதான் உலகம் முழுவதும் இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப புகழ்மிக்கது. கேட்ச் தம் யங் என்று சொல்வார்கள். நாளைக்கு ஒரு பெரிய அறிவியலாளர், ஒரு சயின்டிஸ்டை உருவாக்கணும்னாலும் சரி, மொழி உணர்வாளரை உருவாக்கணும்னாலும் சரி, பண்பாட்டு ஆர்வலர்களை உருவாக்கணும்னாலும் சரி, இந்த எல்லா வகையிலையுமே அதை அந்த இளம் பருவத்தில் அவர்களை கண்டு அவர்களை வளர்ப்பது சமூகத்தினுடைய மிக முக்கியமான கடமை. அது அனைத்து துறைகளுக்கும் பொருந்தும். இதுபோன்று சமூகத்தை வழிநடத்தும் இலக்கிய துறைக்கும் மிக மிக பொருந்தும். அந்த வகையில் அந்த எதிர்கால சமுதாயத்தை நீங்கள் ஆற்றுப்படுத்தும் இந்த இனிய நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்ததற்கு நான் உண்மையிலேயே மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பேசுகின்ற போது குறிப்பிட்ட, நான் இன்னைக்கு அவர் raja சார்கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், நிறையா இன்னைக்கு வெள்ளப்பணிகள்லாம் போயிட்டுருக்கு, அதனால் துயரங்களில் மக்கள் மூழ்கி இருக்கின்ற போது அலுவல் பணிகளில் நாங்கள் மூல மூழ்க இருக்க வேண்டியது எங்களுடைய கடமை, அதிலிருந்து வர முடியுமா, கொஞ்சம் லேட்டாகும் என்று சொல்லியிருந்தேன். பெருந்தன்மையோடு ஒத்துக்கொண்டார்கள். கம்பனில் எல்லாம் இருக்கிறது என்று அவர் தலைவர் பேசுகின்ற போது சொன்னார். அதில் இலக்கியம் இருக்குது, மேலாண்மை இருக்குது. நான் இங்கே இருக்க நிறைய பேரை போன்று, நிறைய அறிஞர்களை போன்று ரொம்ப ஆழ்ந்து துறை போகியவனெல்லாம் அல்ல, ஓரளவிற்கு தொடர்ச்சியாக வாசித்துக் கொண்டிருப்பவன். இரண்டே இரண்டு செய்திகளை நீங்கள் கம்பராமாயணத்தில் நிறைய பார்க்க முடியும். அதனுடைய கோர் தீம் என்ன? ஒரு டேட்டா அனாலிசிஸ், ஒரு தரவு அறிவியல்ல தரவு ஆய்வு பண்ணோம் அப்படின்னா எல்லா பாடல்கள்லையும் இருக்கக்கூடிய கோர் தீம்ஸ் எல்லா இடத்தையும் டேட்டா அனாலிசிஸ் பண்ணால் ரெண்டில் வந்து நிற்கும். ஒன்று, அன்பும் அறிவும் பல நேரங்களில் பொருந்தி போவதில்லை. இந்த இரண்டையும் எப்படியாவது பொருந்தி போகக்கூடிய கருத்தை தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த சமூகத்தில் அதன் இயல்பு மாறாமல் இருப்பதற்கு அன்பு மிகவும் முக்கியம். அன்பு என்ற சொல்லினுடைய வரையறையின் நீட்சி கருணை, அடுத்தவர்களின் துன்பத்தில் நம்மை வைத்து பார்ப்பது. அதை நீங்கள் கம்பனிலேயே உள்ளே சென்று பார்த்தால் கூட திருக்குறளின் மிக முக்கியமான கருத்துக்கள் இங்கேயும் பொருந்தும். இப்போ ஒருத்தருக்கு அறிவு இருக்கா இல்லையா என்ற ஒரு வரையறையை வச்சுட்டு அவருக்கு எப்படி ஒருத்தருக்கு அறிவு இருக்கா இல்லையா என்று தீர்மானிப்பது. அவர் படித்து பட்டம் பெற்று விடுகிறார், மருத்துவராகி விடுகிறார், பெரிய பொறியாளராகி விடுகிறார், ஒரு உயர்ந்த பதவிக்கு வந்து விடுகிறார், பல பட்டங்களை பெற்றிருக்கிறார். ஆனால் உண்மையிலே அவருக்கு அறிவு என்று இருக்கிறதா என்ற விடைக்கான கேள்வியை சற்றே திரும்பி பார்த்தால் திருக்குறளில் மிக அழகாக ஒரு குறளின் வழியாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிது நோய் தன்னோய் போல் போற்றா கடை. சிம்பிள். பா, உனக்கு வரக்கூடிய துன்பத்தை, அடுத்தவனுக்கு வரக்கூடிய துன்பத்தை உனக்கு வரக்கூடிய துன்பமாக நீ பார்த்து அதற்கான தீர்வை நீ அடைய முயற்சிப்பா என்றால் நீ பெற்ற அறிவிற்கு பொருளும் உண்டு, அதற்குத்தான் அறிவு என்று பொருள். ஒரு மருத்துவர்கிட்ட போறோம், ஒரு நோய் இருக்கு, அது குறித்து அவரிடம் எடுத்து சொல்கின்ற போது இந்த நோயாளியின் இடத்திலிருந்து அந்த மருத்துவர் அதற்கான விடையை காண முற்படுவாரானால் நிச்சயமாக அவர் அறிவிற் சிறந்த மருத்துவர். இல்லைன்னா அவர் தகவல் தெரிந்த ஒரு தகவல் சேகரிப்பாளர் அல்லது ஒரு டெக்னீஷியன் என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த ஒன்றைத்தான் காலம் காலமாக நம்முடைய இலக்கிய மரபு வலியுறுத்தியே வருகிறது. நிறைய பட்டிமன்றங்கள், பேச்சாளர்கள் இங்க நான் அம்மாவினுடைய பேச்செல்லாம் கேட்டிருக்கேன். அதில் கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய இலக்கிய கூறுகள் அதெல்லாம் பார்க்குறப்ப திருக்குறளுடைய தாக்கமும் அதற்கு முன்பு பல தாக்கங்கள் கம்பராமாயணத்திலேயே இருக்கும். ஏனென்றால் கம்பன் கம்பன் என்றோர் மானுடன் வாழ்ந்ததுன்னு பாரதி சொல்ற மாதிரி இன்னொரு முக்கியமான வார்த்தை, கம்பன் ஒரு சிறந்த மாணவர். ஏன்னா நல்ல ஆசிரியர்கள் கூட கிடைச்சிருவாங்க, ஆனால் நல்ல மாணவர்கள் கிடைப்பது மிக அரிது. என் ஆசிரியர் சொன்னார் ஒரு முறை, கம்பன் சிறந்த மாணவராக இருப்பதனால்தான் அவர் பல அதற்கு முன்பு இருக்கக்கூடிய இலக்கிய சுரங்கங்களிலிருந்தெல்லாம் எடுத்து இந்த சமூகத்திற்கு தேவையான ஒரு டெஃபனிஷன், ஒரு வரையறையை மிக தெளிவாக பத்தாயிரம் பாடல்களில் எடுத்து பார்த்தோம்னா இரண்டுல வந்து நிற்கும். அறிவிற் சிறந்த சமூகம் எப்போதுமே வேண்டும். அந்த அறிவிற் சிறந்தவர்கள் அன்பு நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர் பல இடங்களில் வந்து அறிவுரையாக சொல்கிறார். எப்படி ஒரு மாணவருக்கு அறிவுரை சொல்கின்ற மாதிரி முக்கியமாக எல்லா வாழ்க்கைகளிலும் ஆல் வாக்ஸ் ஆஃப் லைஃப் இருக்கவருக்கும் அவர் சொல்றார். நான் ஒரு பாடலை நான் இரண்டு மூன்று நாட்களாக நிறைய பணி சுமை, எங்கள் மாவட்டத்திலும் வெள்ளத்தால் சில பகுதிகள் பாதிக்கப்பட்டு அதற்கான பணிகளும் போய்கொண்டிருக்கிறது. அருகில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் நிவாரணப் பொருட்களை அனுப்பது உள்ளிட்ட தொடர்ச்சியான பணிகளில் இருக்கிறப்ப இந்த ஒரு பாடல் எனக்கு அவ்வப்போது ஞாபகம் வந்துட்டே இருந்தது. தயரதனுடைய எப்படிப்பட்டவன் தயரதன் என்று தன்னுடைய அந்த அறிமுகத்திலையும் விவரித்து சொல்கிறப்ப அதில் ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பத்து பதினஞ்சு முக்கியமான பண்பு நலங்கள், ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை அவ்வளோ அழகாக ஒரே ஒரு பாடலில் சொல்லியிருப்பார். எப்படி இருக்கணும்? தாய் ஒக்கும் அன்பின், தவம் ஒக்கும் நலம் பயப்பின், சேய் ஒக்கும் ஓர் செல்கதி உய்க்கும் நீரால், அப்புறம் நோய் ஒக்கும் எண்ணின் மருந்தொக்கும். ரொம்ப அன்பா மட்டும் இருக்கிறதெல்லாம் பத்தாது, ஏதாவது தப்பு பண்ணால் கொஞ்சம் சொல்லணும், தம்பி இது தப்புப்பா அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்புறம் அதற்கான மருந்தையும் நீயே தர வேண்டும். குற்றம் சொல்றது மட்டும் இல்லை, அதற்கான தீர்வு என்ன? நோய் ஒக்கும் எண்ணின் மருந்து ஒக்கும். அதற்கு கடைசி லைன் தான் எனக்கு ரொம்ப மிகவும் நான் கம்பனில் வியந்து போவது. நுணங்கு கேள்வி ஆய புகுங்கால் அறிவொக்கும் எவர்க்கும் அண்ணா.
தாயோக்கும் அன்பின் தவமுக்கும் நலம்பயப்பின் சேயோக்கும் ஒரு செல்கதி உய்க்கும் நீரால் நோயொக்கும் எண்ணின் மருந்தொக்கும் நுணங்கு கேள்வி ஆய புகுங்கால் அறிவொக்கும் எவர்க்கும் அண்ணான். இந்த மன்னர்க்கு மன்னனாக இருக்கக்கூடியவன் நுணங்கு கேள்வி ஆய புகுங்கால் எப்படி பல்வேறு கேள்விகளின் வழியாக அறிவு விரிவடைந்து அந்த கேள்விகளின் வழிவாக ஒரு தெளிந்த அறிவு வருகிறதோ அந்த அறிவு தான் இந்த சமுதாயத்தை உய்விக்கும். அந்த அறிவு நிறைந்தவர்கள் அன்போடும் இருக்க வேண்டும் என்றுதான் குறிப்பிடுகிறார். இங்கே என்னை அறிமுகப்படுத்தி பேசுகிறப்ப ஒரு தலைவர் நிறைய சொல்லிட்டு இருந்தார். இந்த சிவில் சர்வீஸ்க்கெலாம் இன்றைக்கி நிறைய பேர் படிக்கிறாங்க, இளைஞர்கள்லாம் வர்றாங்க என்று. கம்பனினுடைய அந்த அறிவை வியக்குகின்ற போது அந்த பாடல் நான் வாசித்ததற்கு பிறகு நிறைய அறிவியல் செய்திகள், அறிவு புரட்சியினுடைய வரலாற்றை நான் சில நேரங்களில் ஒப்பிட்டு பார்ப்பதுண்டு. கம்பர் வாழ்ந்த பனிரெண்டாம் நூற்றாண்டில் எப்படி ஒரு அறிவு சிறந்த சமுதாயமாக அது இருந்திருக்குமா, எப்படி நம்மளுடைய முற்போக்கு சிந்தனைகள் இருந்திருக்கும், சயின்டிஃபிக் டெம்பர், அறிவியல் சிந்தனைகள் எப்படி இருந்திருக்கும், அந்த அறிவியல் சிந்தனைகளை கம்பர் எப்படி மொழிகிறார், அந்த அறிவியல் சிந்தனையோடு அவர் ஒட்டி இருக்கிறாரா என்பதையெல்லாம் நான் சில பாடல்களின் வழியாக பார்க்கின்ற போது உண்மையிலேயே பிரமித்து போகிறேன். ஒரே ஒரு பாடல், நான் ரொம்ப நேரம் பேசணுமான்னு தெரியல, பேசலாங்களா? ஓகே, சரி சரி. ஒரே ஒரு பாடல்ல வந்து கம்பர் சிறந்த கவிஞர், அதில் ஒன்றும் நிச்சயமாக என்னுடைய சிற்றறிவிற்கு எட்டிய வகையில் அவ்வளவு ஒரு சந்த நயங்களோடு இவ்வளவு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை அவ்வளவு சர்வசாதாரணமாக நிச்சயமாக எழுதிட முடியாது. மிகச்சிறந்த மொழியியலாளர். ஆனால் அதை விட முக்கியம், அவர் மிகச்சிறந்த அறிஞர், ஒரு அறிவியலாளர். ஒருவேளை கம்பர் அப்போ அவருடைய ஃபீல்டை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சூஸ் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து தமிழ் மொழியியலாளர் என்பதை விடுத்து ஒரு சயின்டிஸ்டாக வந்திருந்தா கூட கம்பர் அந்த காலகட்டத்தினுடைய மிகப்பெரிய விஞ்ஞானியாக இருந்திருப்பார். அதற்கு பிறகு ஒரு நான்கு ஐந்து நூற்றாண்டுகள் கழித்து தான் அறிவியலில் சில வரையறைகளும் சில கண்டுபிடிப்புகளும் உருவாகின்றன. ஒரே ஒரு பாடல்ல வந்து ரெண்டு மூணு இதை டிஃபைன் பண்ணுவார், வரையறுத்து சொல்வார். இயற்பியல்ல பிசிக்ஸ்ல வந்து ஒரு விஷயத்தை வந்து வரையறுத்து சொல்லணும். இப்போ வந்து இந்த லைட் இருக்கு, லைட்டோட ஸ்பீடு என்ன என்பதை பல ஹைப்போதசிஸ் முன்மொழிவுகளோடு அதை வரையறுத்து நிறுவ வேண்டும். ஒரு லைட்டோட ஸ்பீடு என்ன, ஒரு ஒளியினுடைய வேகம் என்பது ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் kilometre, three into ten to the power of eight metre per second என்று இயற்பியலில் ஒரு பதினேழாம் நூற்றாண்டில் கண்டுபிடிச்சு சொல்றாங்க.
இந்த வரையறைகளை கம்பராமாயணத்துல வந்து ஒரு இடத்துல பார்க்க முடியும். ராமன் தடாகையை வதம் செய்யக்கூடிய அந்த காட்சி. ராமனுடைய அம்பை எடுத்து அரக்கியை வதம் செய்யணும், உயிரை போக்க வேண்டும். அதை கொஞ்சம் யோசிப்பான். அதனுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு பெண்ணை வதம் செய்வது கொல்வது என்பதெல்லாம் அதுக்குரிய ஒரு எத்திக்கல் டைலமா, ஒரு மாரல் டைலமா அவருக்கு வந்து இருக்கும். பட் அதற்கெல்லாம் சில காரணங்கள் சரியாக சொல்லி அதற்கப்புறம் அம்பை எடுத்து வில்லில் ஏற்றி அம்பை விடுகின்ற போது அந்த அம்பு செல்லக்கூடிய வேகத்தை அவர் டெஃபைன் பண்ணணும். எதில் அந்த அம்போட என்ன வேகத்தில் போகும், வில்லிலிருந்து அம்பு வெளிப்பட்டு போகணும்ல, அது என்ன வேகம், அந்த வேகத்தை அவர் டிஃபைன் பண்ணி சொல்றாரு. எப்படி வந்து ஒரு ஒளியினுடைய வேகத்தை அறிவியலின் அடிப்படையில் ஒரு தீர்மானமாக கண்டுபிடித்து சொல்ல முடியுமோ அதற்கு சற்றும் குறைவில்லாமல் ஒரு வார்த்தைகள்ல அதை வந்து டிஃபைன் பண்றார். சொல்லொக்கும் கடிய வேக சுடு சரம். ஒரு பெரியவங்க அவர்கள் அறியாமல் கூட சில நேரங்களில் கோபத்தில் வார்த்தைகள் வெளிப்பட்டு விடும். அதுக்கு ஒரு வேகம் இருக்கும்ல. ஐயோ நான் அவசரத்தில் தெரியாம பேசிட்டேன், இவர் நீங்க போய் இப்படி நானே பேசியிருக்க கூடாது, எப்படின்னே தெரியல, என்ன அறியாம அந்த வார்த்தை வந்துருச்சு. அந்த மூளையினுடைய அந்த கமாண்டுக்கும் வார்த்தை வெளிப்படக்கூடிய இதற்கும் மிக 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 நானோ செகண்ட்ஸ் தான் இருக்கும். அது எப்படி வெளிப்படுமோ, சொல் ஒக்கும் கடிய வேக சுடு சரம், கரிய செம்மல் அல்லொக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும் வைரக்குன்றின் நெஞ்சில் தங்காது. அந்த முதுகை பிழை முதுகை மார்பில் துளைத்து முதுகில் வழியாக வெளியேறும். தடாகையினுடைய மேல் செலுத்தக்கூடிய அம்பு, அம்பை எடுத்து எய்ம் பண்றாரு. அம்பை விடலாமா வேண்டாமா, ஒரு பெண்ணை வதம் செய்வது பொருந்துமா என்ற ஒரு யோசனையில் இருக்கு. அவர் அறியாம அந்த அம்பு வெளிப்பட்டது. அது எதற்கு ஈக்குவலா? சொல்லுக்கும் கடிய வேக சுடுசரம் கரிய செம்மல் அல்லொக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும் வைரக்குன்றில் நெஞ்சில் தங்காது அப்புறம் கலன்று. கடைசி லைன் ரொம்ப ரொம்ப நாம் இன்னைக்கு வரையும் கூட அடிக்கடி பார்க்கலாம். கல்லா புல்லோர்க்கு நல்லோர் சென்ன பொருள் என போயிற்று அன்றே என்று முடியும். இதுல ரெண்டு டெபனிஷனை நம்ம பார்க்க முடியும். ஒன்னு, ஒரு உயர்ந்தவர்கள் அவர்கள் அறியாமலேயே சொல்லக்கூடிய ஒரு தீச்சொற்கள் என்ன வேகத்தில் வரும் என்பதற்கான இது வந்து இந்த எவ்வளோ வேகத்தில் வில்லிலிருந்து அம்பு போச்சோ அப்படின்ற வேகத்திற்கு சமம். இன்னொன்று ரொம்ப முக்கியமானது, யாருக்காவது அறிவுரை சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க, யாராவது கேட்பாங்களா? கேட்குற மாதிரி நடிப்பாங்க, அவ்வளோதான். பெரும்பாலும் கேட்க மாட்டாங்க. அந்த அறிவுரை சொல்வது இந்த காதில் வாங்கி இந்த காதில் எப்படி போகுமோ அதே மாதிரி ராமன் விட்ட அம்பு தடாகையினுடைய மார்பில் பாய்ந்து முதுகில் வெளியேறிய வேகம் என்னன்னா, ஒருத்தருக்கு சொல்கின்ற அறிவுரை இந்த காதில் வாங்கி இந்த காதில் என்ன வேகத்தில் போகுமோ அந்த வேகம். இந்த ரெண்டு ஸ்பீடை எவ்வளோ அழகாக டிஃபைன் பண்றாரு பாருங்க. இது மாதிரி சயின்ஸில் நிறைய டெஃபினிஷன் இருக்கும், நம்ம படிச்சிருப்போம். லைட்டோட ஸ்பீடு என்ன, சவுண்டோட ஸ்பீடு என்ன, இதெல்லாம் வந்து அதற்கு பிறகு ஒரு மூன்று நான்கு நூற்றாண்டுகள் கழித்து கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியல். இதற்கு சற்றும் குறைவு இல்லாதது. இதைத்தான் நான் சொன்னேன், ஒருவேளை வந்து கம்பர் ஒரு பெரிய சயின்டிஸ்டாக இருந்தால் கூட மிகப்பெரிய அந்த காலகட்டத்தில் வந்து இப்போ ஒரு ஐசக் நியூட்டனுக்கும் அதற்கு முன்பு கலீலியோ இவங்கெல்லாம் வாழ்ந்த ஒரு நான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே மிகப்பெரிய ஒரு ஆய்வாளராக அறிவியலாளராகவே உருவாகியிருப்பார். அவ்வளவு ஆற்றல் மிகுந்த ஒரு அறிவாளர், அறிவியலாளர் நமக்கு மொழியியலராக வந்ததுதான் தமிழ் சமூகத்திற்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் கிடைத்த மிகப்பெரிய பெருமை. அப்படி கம்பராமாயணத்தில் வாசிப்பதற்கும் நாம் பெருமை கொள்வதற்கும் நமக்கான உத்வேகத்தை பெறுவதற்கும் இன்று ஆற்று வெள்ளத்தால் மூழ்கியுள்ள துயரங்களை மீட்டெடுக்க வேண்டிய பணிகள் நிறைய இருந்தாலும் கம்பன் கடலில் கால் நனைப்பது அதற்கு இன்னும் உத்வேகம் தரும் என்பதால் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இந்த வாய்ப்பை வழங்கிய கம்பன் கழகத்தாருக்கும், குறிப்பாக ஐயா solomon pappiah அவர்களுக்கும், திரு raja அவர்களுக்கும், திருமதி கவிதா ஜவஹர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, பரிசு பெற வந்திருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவருக்கும், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Hats and Curd.